எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to garden Wala channel. இன்னைக்கு நம்ம சேனலில் ஸ்பைடர் பிளான்ட் க்ரோயிங் டிப்ஸ், அதாவது ஸ்பைடர் பிளான்ட் வளர்க்குறதுக்கான A to Z டிப்ஸை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸ்பைடர் பிளான்ட்டா அப்படிலாம் ஒரு பிளான்ட் இருக்கா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும், ஸ்பைடர் பிளான்ட்டை நான் ஆல்ரெடி வச்சு வளர்த்துட்ருக்கேன், ஆனால் அதை வளர்க்கும் போது நிறைய பிரச்சனை ஃபேஸ் பண்ணுறேன், அதற்கான கரெக்டான ஒரு சொல்யூஷன் நான் எங்கேயும் இதுவரையும் கண்டுபிடிச்சதே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கும், ஸ்பைடர் பிளான்ட்டா சரி வச்சு வளர்த்து பார்ப்போமே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் எக்காரணம் கொண்டும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸ்பைடர் பிளான்ட்டை பற்றினான ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க.
ஸ்பைடர் பிளான்ட்டை ஏன் வந்து வீட்டில் வச்சு வளர்க்கணும்னு நிறைய பேருக்கு டவுட் வரும். இந்த ஸ்பைடர் பிளான்ட் வந்து பார்த்தோன்னா இது ஒரு ஏர் பியூரிஃபையர் பிளான்ட், அதாவது காற்றை சுத்திகரிக்கக்கூடிய ஒரு செடி தான் இந்த ஸ்பைடர் பிளான்ட். முக்கியமாக வந்து பார்த்தோன்னா கார்பன் மோனாக்சைடு, ஃபார்மால்டிஹைட், ஜைலின் இது மாதிரி உள்ள ஏர் பொல்யூட்டன்ட்ல அது பியூரிஃபை பண்ணி கொடுக்குற பிளான்ட். இதை காமனாக நம்ம அவுட்டோர்லேயும் வச்சு வளர்க்கலாம், இன்டோர்லேயும் வச்சு வளர்க்கலாம். ஸோ இதுக்கான டிப்ஸ் என்னென்னு ஃபுல்லாக பார்ப்போம் இந்த வீடியோவில். ஸோ ஸ்கிப் பண்ணாதீங்க. Tip number 1, sunlight. So எல்லா பிளான்ட்டுக்கும் சன்லைட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். குறிப்பாக அந்த ஸ்பைடர் பிளான்ட்டுக்கு டேரெக்டாக சன்லைட் பட்டுச்சுன்னா இது மாதிரி கருகி போய் பேர்ன் அவுட் ஆயிரும். ஸோ ஒரு இன்டேரக்டான ஒரு பிரைட் சன்லைட் இருக்கிற ஸ்பாட்டில் வந்து குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பால்கனி சைடில் இது மாதிரி இடத்துல ஸ்பைடர் பிளான்ட்டை வச்சு க்ரோ பண்ணும் போது பிளான்ட் நல்லா பார்க்க ஹெல்த்தியாக க்ரோ ஆகும். டிப் நம்பர் 2 என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா வாட்ரிங். ஸோ வாட்ரிங் வந்து நம்ம ஸ்பைடர் பிளான்ட்டுக்கு அடிக்கடி ஊற்றணுங்கிற அவசியமே இல்லை. வாட்ரிங் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து ஊற்றினா போதும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்பைடர் பிளான்ட்டில் டியூபரஸ் ரூட் இருக்குது. அதாவது அதோட வேரில் வந்து அதோட தண்ணியை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும். ஓகேவா? ஸோ அடிக்கடி நீங்கள் வாட்டர் ஊற்றினாலும் பிளான்ட் வந்து நல்லா ஒரு மெஸ்ஸி மாதிரி ஆயிரும். ஸோ நீங்கள் வாட்டரிங் வந்து ரெடியூஸ் பண்ணுங்கள். ஸோ எப்படி வாட்டர் ஊற்றலாம் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிறது, செடிக்கு எப்படி நான் எப்போ வாட்டர் ஊற்றுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுன்னு நினச்சிங்கன்னா ஃபிங்கர் டிப் மெத்தடை யூஸ் பண்ணுங்கள். ஸோ வாட்டரிங் பற்றி எப்போ வாட்டரிங் ஊற்றணும், எந்த ஃப்ரீக்வன்சியில் வாட்டரிங் ஊற்றணும்னு ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறையா வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் வாட்டரிங் ஒன்ஸ் எப்படி கம்ப்ளீட்டாக நீங்கள் ஒரு வாட்டி ஊற்றுறீங்க, ஸோ எப்போ வீக்லி ஒன்ஸ் தான் வாட்டரிங் பண்ணுறீங்க, எப்படி கம்ப்ளீட்டாக ஊற்றிட்டீங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுனா இது மாதிரி ட்ரைனேஜ் ஹோல் வழியாக அந்த வாட்டர் வந்து வெளியே வரணும். ஸோ அப்போ தான் அது அடி ரூட் வரையும், அதாவது கீழே இருக்க டாப், அதாவது பாட்டம் போர்ஷன் வரையும் அந்த வாட்டர் வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆயிருக்குன்னு அர்த்தம். ஸோ இதான் ஒன் ஆஃப் the method. அந்த ட்ரைனேஜ் ஹோல்ஸ் வழியாக வாட்டர் வந்து வெளியே லீக் அவுட் ஆகி வந்துகிட்டே இருக்கணும். Tip number 3, potting mixture. So நல்ல வெல் ட்ரைனிங்கான பாட்டிங் மிக்சர் வந்து நம்ம பிளான்ட்டை வச்சு க்ரோ பண்ணோம். ஸோ வெல் ட்ரைனிங்கான பாட்டிங் மிக்சர் அப்படிங்கும் போது ஸோ ஈக்குவல் ப்ரப்போர்ஷன், ஸோ சம பங்கான எதை எதை மிக்ஸ் பண்ணுறோன்னா கோகோபிட், தேங்காய் நார் கழிவு, ஸோ வெர்மி கம்போஸ்ட்டு, மண்புழு தொழு உரம் ப்ளஸ் தோட்டத்து மண், ஸோ கார்டன் சாயில், இது மூணுத்தையும் ஈக்குவல் ப்ரப்போர்ஷனில் மிக்ஸ் பண்ணி நாம் வந்து பிளான்ட்டை வந்து பிளான்ட் பண்ணணும். ஸோ வெல் ட்ரைனிங் ஏன் நான் சொல்கிறேன்னா, ஸோ வெல் ட்ரைனிங்கான ஒரு பாட்டிங் மிக்சர் இல்லைன்னா கண்டிப்பாக ரூட் ராட், அதாவது வேரழுகல் நோய் வந்து அந்த செடியில் வர ஆரம்பிக்கும். நீங்கள் ஊற்றுற தண்ணியும் வந்து வெல் ட்ரைனிங்கான பாட்டிங் மிக்சராக இருந்தால் இது மாதிரி வெளியே போயிடும். ஸோ ஊற்ற ஊற்ற அந்த ட்ரைனேஜ் ஹோல்ஸ் வெளியே ஃபுல்லாக வேர் ஃபுல்லாக நனைஞ்சு வெளியே போகணும்.
Tip number 4, spider plant வளர ஃபர்டிலைசர் ஏதாச்சும் தேவையா அப்படின்னு கேட்பீங்க. இது வந்து லெஸ் மெயின்டெனன்ஸ் பிளான்ட் தான். இருந்தாலும் மந்த்லி ஒன்ஸ் வந்து எப்சம் சால்ட் வந்து போடலாம். ஸோ எப்சம் சால்ட் பற்றியான, மெக்னீஷியம் சல்ஃபேட் பற்றியான ஒரு ஃபுல் டீட்டெயிலான வீடியோ நம்ம சேனலில் ஆல்ரெடி எப்படி வந்து கரெக்டான டோசேஜில் அப்ளை பண்ணுறதுன்னு போட்டிருக்கேன். ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டிப் நம்பர் 5, நீங்கள் ஸ்பைடர் பிளான்ட்டில் நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணலாம். ஸோ அதற்கான சொல்யூஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ப்ராப்ளம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் லீஃப் ஆகுறது. ஸோ எல்லோ கலரில் லீஃப் ஏன் ஆகுதுன்னா லிட்டில் சன்லைட்னால. அடுத்து டிப் ப்ரௌனிங் எதனாலன்னு பார்த்தீங்கன்னா ஸோ கம்மியாக வாட்டர் ஊற்றுறதுனாலையும் வாட்டரில் வந்து அதிகமான குளோரின் கண்டென்ட் ப்ரெசென்ட்டாக இருக்கிறதுனால தான் டிப் ப்ரௌனிங் வந்து வருது. ஸோ பேல் லைட் க்ரீன் கலரில் ஏன் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பிளான்ட்டு, ஸோ அந்த டைம் வந்து உங்கள் பிளான்ட்டுக்கு வாட்டர் வேணும், அது தேர்ஸ்டியாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ சைட் லீஃப் வந்து பிளாக் ஏன் டேர்ன் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அது ஹியூமிடிட்டி. ஸோ ஸ்பைடர் பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா அது ஹியூமிடிட்டி லவர் பிளான்ட்டு. ஸோ அதுக்கு அதிகமான ஹியூமிடிட்டி வந்து தேவை. ஸோ அந்த ஹியூமிடிட்டி இல்லாதனால தான் அதோட சைட் லீவ்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் டேர்ன் ஆகுது.
இதுவரையும் பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டே இருங்க. இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவும் உங்கள் ஃபோனில் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து வரும். ஸோ நம்ம சேனலை வந்து பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ஒரு கார்டனிங் சேனல், அதாவது ஆல் இன் ஆல் அழகுராஜா மாதிரி all in all gardening channel தான். ஸோ கார்டனிங் பற்றியான எல்லா அப்டேட்ஸும் வந்து உங்கள் ஃபோனில் வந்து கண்டிப்பாக வரும். ஸோ அப்படி வரும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு கார்டனிங் லவ்வர் இல்லை பிளான்ட் லவ்வராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சேனல் ரொம்ப ரொம்ப ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அப்படி நான் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் இது மாதிரி நிறைய பேர் வந்து கார்டனிங் லவ்வராக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Because sharing is caring.
இப்போ நம்ம பார்க்க போகிறது போனஸ் டிப்ஸ். இந்த போனஸ் டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி லிட்டில் லிட்டில் பப்ஸாக வந்து அந்த ஸ்பைடர் பிளான்ட்லேருந்து தொங்கிட்டு இருக்கும். இப்போ அந்த பப்ஸை ஒவ்வொன்றா கட் பண்ணி செப்பரேட் பண்ணிக்கோங்க. செப்பரேட் பண்ணிவிட்டு அந்த எல்லா சின்ன சின்ன ஸ்மால் பப்ஸையும் இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் மாதிரி போட்டு டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு normal water, so normal tap வாட்டரில் இது மாதிரி வச்சுருங்க. ரூட்டிங் விடுறதுக்கு ஒரு 3 to 4 days வந்து வெயிட் பண்ணுங்கள்.
ஸ்பைடர் பிளான்ட் பற்றியான A to Z டிப்ஸை வந்து இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்களா, இல்லை அவங்க அந்த ஸ்பைடர் பிளான்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இல்லைனா யார் வீட்டில் இந்த ஸ்பைடர் பிளான்ட்டை பார்த்துருக்கீங்க, அது வாடி தொங்கி போய் வதங்கி போயிருந்துச்சு, என்ன செடினே தெரியாமல் அது பாட்டுக்கு முளைச்சிட்டு இருந்துச்சுன்னா ஸோ அவங்களுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க.
ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங், எக்ஸைட்டிங் அண்ட் நியூவான ஒரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Until then it's bye from gardenwala channel.